சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திரு தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கத்தில் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றாவது பாடல் வரை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த திருமலை சிறப்பு அப்படிங்கிறது வந்து திரு கைலாய மலையில் உள்ள சிறப்புகளையும், அங்கு பெருமான் எப்படி அங்கு வீற்றிருக்கிறார், அவரை யாரெல்லாம் எப்படி சென்று வணங்குகிறார்கள் என்ற வரலாறு இது வரைக்கும் நம்ம சிந்திச்சுக்கிட்டு வந்தோம். இந்த மூணு பாடலும் எப்படி அப்படின்னா, நம்ம இருபத்தி எட்டாவது பாட்டில் நம்ம சிந்தித்தோம். என்ன சிந்தித்தோம்? அங்கே தவம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த உபமன்யு முனிவர் மேலே வந்து ஆயிரம் ஞாயிறு கதிர் போல ஒரு ஒளி அந்த கைலாசத்துக்கு வருது. அப்படி தவம் பண்ணிட்டு இருந்தவர் தன்னுடைய தவ பயனால், ஆஹா நம்பி ஆரூரர் வருகிறார், அவருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத அவருடைய தவத்தால் அவர் தெரிஞ்சு நம்மால் தொழப்பெறும் நம்பி ஆரூரர் வருகிறார் என்பதை உணர்ந்து தன்னுடைய கைகளை கூப்பி என்ன தொழுது கொண்டே அந்த ஒளி செல்லும் திசையை நோக்கி அவரும் போறாரு. உடல் முழுதும் ஆனந்த வெள்ளம் பெருக சிவந்த நீண்ட சடையுடைய நம்மளுடைய முனிவர் செல்கின்ற பொழுது அங்கு உள்ள அந்த மா தவம் செய்கிறவர்களும் ஐயம் நீங்க ஒரு வினவை ஒரு வினாவை அவரிடம் கேட்குறாங்க. சாமி, இப்படி ஒரு பேரொளி பிழம்பு எங்கிருந்து சுவாமி வருது அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவருங்க சொல்கிறாரு, எப்பா சிவபெருமானுடைய திருவடிகளை அந்த திருவடிகளை திருவடி தாமரைகளை அன்றி அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடிகளை அன்றி எம் பெருமானே நீவீர் யாரையும் வணங்க மாட்டீர். யாரு? நம்பி உபமன்யு முனிவரை பார்த்து அங்கே உள்ள தவம் மிகுந்த தவம் மாதவர்கள் எல்லாரும் மகரிஷிகள் அவருடைய மாணவர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சாமி நீங்கள் சிவபெருமானை தவிர வேறு யாரையுமே வணங்க மாட்டீங்க, சிவபெருமான திருவடியை தவிர வேறு எதுக்குமே வணங்க மாட்டீங்களே என் பெருமானே, நீங்கள் போய் இப்போ யாரை வண அவ்வாறு இருக்க இவரை வணங்கியது ஏனோ என்று கேட்க அவரும் அவர் சொல்கிறார், யாவரு யாவர்க்கும் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானை தம் உள்ளத்தை வைத்து எண்ணி எந்நேரமும் எண்ணிக்கொண்டிருப்பவராய நம்பி ஆரூரர் அவர். அவர் சாதாரண ஆள் இல்லப்பா, அவர் நம்மால் தொழப்படும் தன்மையர் என்று கூறுறார். நம்பி ஆரூரர் வந்து நம்மால் தொழப்படும் தன்மையர். அப்போ இந்த மண்ணுலகத்தில் பிறந்து தேவார திருமுறை பாடல்களை நம்ம பாடும் பொழுது நம்ம மேலே கைலாசத்தில் நமக்கு இடம் உண்டு, தேவர்களும் முனிவர்களும் நம்மை வரவேற்று வணங்குவார்கள் என்ற அந்த வரலாறை நம்ம ஏழாவது தமிழ் வேதத்தில் கடைசி திருப்பதிகம் நூறாவது திருப்பதிகத்தில் சுவாமி நமக்கு சொல்லுவாங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இல்லையா? அப்படி தான் அந்த பாட்டு இருபத்தி ஒன்பதாவது பாட்டு. சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறஞ்சாயில்கு தென்னென தம்பிரான் தன் உள்ளத்தா உள்ளந்தாழி இயவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையான். நம்பியாரூரன் நாம் தொழும் தன்மையான், நாம் தொழும் தன்மையான் அப்படின்னு சிவசிவ. இந்த பாட்டில் நம்ம நம்மெல்லாம் வந்து தொழுவதற்கு ஒரு தகுதி உடையவன் தன்மையான், அப்படி அப்படிப்பட்டவன் இந்த நம்பி ஆரூரனுப்பா அப்படிங்கிறாரு. என்று கூற இறைஞ்சி இயம்புவார் வென்ற பேரொளியார் செய்விழுந்தவம் நன்று கேட்க விரும்பும் நசையினோம் இன்றெமக்கு உரை செய்தருள் என்றலும். திருச்சிற்றம்பலம். சுவாமி இது வந்து இருபது முப்பதாவது பாடல். அந்த பாட்டில் சுவாமி என்ன சொல்றாங்க, உபமன்யு முனிவர்கிட்ட அங்கே உள்ளவங்களாம் கேட்குறாங்க. உபமன்யு முனிவர்கிட்ட சாமி அப்படி ஒருவர் இருக்கிறாருன்னா அவருடைய கதையை அந்த நம்பி ஆரூரர்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நம்பி ஆரூரர் செய்த தவத்தை அறிய நாங்கள் விரும்புகின்றோம் சாமிக்கு, என் எமக்கு அதனை அருளி செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள் இந்த பாட்டில், முப்பதாவது பாட்டில். அதுதான் இந்த என்று கூற இறைஞ்சி இயம்புவார் நன்று கேட்க விரும்பும் நசையினோம். உபமன்யு முனிவர் தாம் வணங்குவதற்கு காரணமா காரணம் இது என்ன என்று கூற அந்த முனிவர்களும் வணங்கி கூறுவார், நம்பி ஆரூரர் செய்த தவத்தை அறிய நாங்கள் விரும்புகின்றோம், எமக்கு அதனை அருளி செய்திட வேண்டும் என்று வேண்டுகிறார். வென்ற பேரொளியார் அப்படின்னா தாம் தவம் மிகுதியால் ஐம்பொறிகளையும் வென்ற பேரொளி பிழம்பாயவர் நம்பி ஆரூரர் மேலே வருகிறார் அப்படிங்கிறதுக்கு பொருளுங்க. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது பாட்டில் அதை கேட்குறாங்க. உள்ள வண்ணம் முனிவன் உரை செய்வான் வெள்ள நீர் சடை மெய்ப்பொருளாகிய வள்ளல் சாத்தும் மதுமலர் மாலையும் அல்லும் திருநீரும் எடுத்தனைவானுளான் எடுத்தனைவானுளான் மதுமலர் மாலையும் அல்லும் திருநீரும் எடுத்தனை வானுலான். திருச்சிற்றம்பலம். இது முப்பத்தி ஒன்றாவது பாடலுங்க. அதாவது உபமன்யு முனிவரும் அவர்கள் கேட்ட வரலாற்றை உள்ளவாறு அருளி செய்பவராய், அவங்க கேட்டதற்கு இணங்க என்ன வரலாறோ உள்ளவாறு அதை பெருக்குடைய கங்கை நீரை தாங்கிய சடையை உடைய மெய்ப்பொருளாகிய சிவபெருமான் தம் திருவடி திருவுடம்பில் அணிதற்கு தேன் பொருந்திய மலர்களால் தொடுத்து திருமாலைகளையும் அணிதற்குரிய திருவிரலால் அள்ளுகின்ற திருவெண்ணீர் வெந்நீர் வெண் வெந்நீற்றினையும் எடுத்து கொடுக்கும் திருத்தொண்டர் ஒருவர் இருந்து வந்தார். எங்க? கைலாசத்தில். சுவாமி வந்து இது எப்படின்னா சுருக்கமாக சொல்லலாம். சுவாமி வந்து சிவபெருமான் குளிச்சுட்டு வந்த உடனே அவருக்கு மா நந்தவனத்தில் போய் மாலைகளை ப பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து கொடுக்குறதும், அவருக்கு வஸ்திரங்கள் எடுத்து கொடுக்குறதும், அப்படி அவருக்கு உண்ட அந்த தொண்டினை செய்து கொண்டு வந்தார். திருநீர் எடுத்து பூசுறதுக்கு திருநீரை ஏந்தி நிற்பாராம். யார் அப்படின்னு ஒருத்தவர் இருந்து வந்தார்ப்பா, தொண்டர் ஒருவர் இருந்து வந்தார் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து தாங்க நம்மளுடைய பெரிய புராணமே ஆரம்பிக்குது. மதுமலர் அப்படின்னா தேன் பொருந்திய மலருங்க. இன்றைக்கி மதுன்னா வேறு ஏதோ பொருள், நம்ம அதை சிந்தனை பண்ண வேண்டாம். மது அப்படின்னா தேன் பொருந் தேன் அப்படின்னு கூட ஒரு பொருள் இருக்குது. அப்படி இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறாருங்க. நாளையிலேருந்து அவர் இந்த ஆலால சுந்தரருடைய கதையை அவர் அங்கே சொல்ல முற்படுகிறார் உப உபமன்யு முனிவர் கைலாயத்தில். இதிலிருந்து தாங்க அந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அருள் வரலாறு நமக்கு நாளையிலிருந்து வரும். சிவசிவ திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் நாம் மூன்று பாடல்கள் இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று பாடல்களையும் நாம் சிந்தித்து விட்டோம். நாளை முப்பத்தி இரண்டாவது பாடலிலிருந்து நம்பி ஆரூரர் ஆலால சுந்தரனுடைய அருள் வரலாறை நமக்கெல்லாம் உபமன்யு முனிவர் சொல்ல நாமெல்லாம் கேட்போம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவா திருச்சிற்றம்பலம்.